அதுல நீங்க கலியுகத்துல ஏன் முருகர் அப்படின்னு நீங்க திரும்ப திரும்ப அந்த போனீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஆறு ஆதாரங்கள் இருக்கு. அதுதான் மிகப்பெரிய அந்த ஆறு ஆதாரங்களுக்கும் அதிபதி யாருன்னா முருகர் தான்.
ஆறுமுகன்.
ஆறு முகம் தான். நீங்க கிருபானந்த வாரியார் சூப்பரா சொல்லுவார் பாருங்க, ஆறு தலை கொண்டவனை வணங்க ஆறுதலை தருவாருன்னு.
<laughs>
ஆறு தலை வேணும்னா நீங்க ஆறு தலை உள்ளவனை வணங்குன்னு. கலியுகத்துல இவரை மட்டும் பிடிக்கணும்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிலை என்ற சொல்லிலேயே வெற்றி என்ற சொல் அடங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட வெற்றிலை தீபத்தை எதற்காக ஏற்றுவோம் என்றால், வீடு மனை அமைய தொடர்ந்து ஒம்பது வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது இந்த தீபத்தை ஏற்றணும். ஃபஸ்ட்டு இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுறதுக்கு சுத்தமான ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதில் நுனியில் இருக்கிற காம்பை கிள்ளி அதை ஒரு தீபத்தில் வந்துட்டு போட்டு, அந்த தீபத்தில் திரி போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெயை விட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெற்றிலையோட இரண்டு நுனியிலையும் நீங்கள் சந்தனம் குங்குமம் வச்சு அதை ஒரு தட்டில் பரப்பி அதன் மேல் பூக்களையும் வைத்து நடுவில் இந்த தீபத்தையும் வைத்து முருகர் படத்தை சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் பூ எல்லாம் விட்டு முருகர் படத்திற்கு முன்னால் ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவ என்று சுற்றிலும் எழுதி நடுவில் ஓம் என்ற வார்த்தையும் எழுதி இந்த வெற்றிலை தீபத்தை அதன் மேல் வைத்து நெய்வேத்தியமாக முருகருக்கு ஒரு சுத்தமான பாலையும் பழங்களையும் வைத்து தீபம் ஏற்றி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று கூறி வணங்கவும். கந்த சஷ்டி கவசத்தையும் மறக்காம பாராயணம் பண்ணுங்க. அப்படியும் உங்களால் முடியலைன்னா ஊனுருக உள்ளமுருக முருகா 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 என்று அலையுங்கள். வெற்றிவேல் வீரவேல். நன்றிகள்.